ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்து ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் சகோதரன் தரித்திரப்பட்டு கையிளைத்துப்போனவனானால் அவனை ஆதரிக்க வேண்டும்.
ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த மிக பிரதானமான குடும்பம் சார்ந்த கட்டளைகளில் இதுவும் ஒன்று. ஒருவனுடைய சகோதரன் ஏழ்மையினால் வருந்தி தரித்திரப்பட்டு வேலை செய்து முன்னுக்கு வர முடியாத நிலையில் காணப்படுவானானால் அவனை கைவிடவோ அற்பமாய் எண்ணவோ கூடாது. அவனை ஆதரித்து கைதூக்கி விட வேண்டும். இதுதான் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு சொன்ன முக்கியமான கற்பனை. அவனை பிறனை போல நடத்துவதோ, அவன் கையில் பணத்திற்கு வட்டி வாங்குகிறதோ பொலிசை வாங்குகிறதோ ஒருபோதும் செய்ய வேண்டாம் என்றும் ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கின்றார். இப்படி செய்வதனால் குடும்ப நலனும் சமூக நலனும் பேணி காக்கப்படும் என்பதை கர்த்தர் நன்றாக அறிந்திருந்தார். ஆகவே தேவன் நம்மில் எதிர்பார்க்கின்றது குடும்பங்களுக்குள்ளேயும் உறவுகளுக்குள்ளேயும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாய் காணப்பட வேண்டும். தாழ்ந்த சகோதரனை அற்பமாய் நினைக்க கூடாது. உயர்ந்த சகோதரன் மேட்டிமையானவனாக தன்னை எண்ணவும் கூடாது. எல்லாரும் சகோதரர்கள் என்கிற அந்த உறவின் அடிப்படையில் பழகி கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் தேவன் தம்முடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய காரியம். ஆனால் இந்த அனுபவத்தை இந்த நாட்களில் பெரும்பாலும் நம்மால் பார்க்க முடிகிறதில்லை. வேத வசனங்களை கை கொண்டு வாழுகிற அநேகரிடத்தில் கூட இந்த அனுபவங்கள் இல்லாமல் இருக்கின்றதை நம்மால் ஒத்துக்கொள்ள முடியும். கர்த்தருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாகிய நாம் இந்த காலை வேளையிலே நம்முடைய சகோதரர்கள் தரித்திரப்பட்டோ ஏழ்மை நிலையிலேயோ இருப்பார்களானால் அவர்களை ஆதரிப்பதற்கும் கைதூக்கி விடுகிறதற்கும் முன்வர வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் இதை பார்த்து சந்தோஷப்படுவார். உயர்வும் மேன்மையும் ஒரு மனுஷனுக்கு எல்லா காலங்களிலும் தலைமுறைகளிலும் இருப்பதில்லை. சில காலம் இருக்கின்றது, அதன் பின்பு அவைகள் இல்லாமல் போய்விடுகின்றது. நம்முடைய கண்கள் காண எத்தனையோ வசதி படைத்தவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அந்த மேன்மையை இழந்து நிற்கின்றதை நாம் அறிந்திருக்கின்றோம். அப்படியானால் இவை எதை சொல்லுகிறது என்றால், உலகத்தின் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் யாருக்கும் நிலைவரமானது அல்ல. ஆகவே மனிதாபிமானத்தோடு ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒத்தாசையோடு அற்பமாய் எண்ணாதபடி நடந்து கொள்ளுவோம். கர்த்தர் அதில் பிரியப்படுவார். நாம் அப்படி நடந்து கொண்டால் ஒரு தாழ்வு நமக்கு வரும்போது நம்மை கைதூக்கிவிட கர்த்தர் வேறு நபர்களை ஏற்படுத்துவார். நாம் நிலை நிற்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு இந்த காலை வேளையில் சொல்லியிருக்கின்ற மகிமையான ஆலோசனையின்படி தரித்திரப்பட்டு ஏழ்மை நிலையில் இருக்கின்ற எங்கள் உறவினர்களையும் சகோதரர்களையும் குறித்து கரிசனை உள்ளவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஒருபோதும் அவர்களை அற்பமாகவோ கீழாகவோ நினைத்து விடாதபடி தேவரீர் எங்களை எச்சரிக்கையுள்ளவர்களாய் வாழ பண்ணும்படி ஜெபிக்கின்றோம். ஒன்று போல நேசிக்கிற நல்மனதை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.